என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி நான் அவர்களோடு கூட இருந்து அவர்களை நடத்துவேன். அல்லேலூயா. அவர் கூட இருப்பார். நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன், சந்தோஷமாரு, நீ வெட்கப்பட்டு போக மாட்ட. அல்லேலூயா. உன்னை வெட்கப்படுத்த நினைக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் உன்னை என்ன செய்வாரா? உன் தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். ஆச்சரியமான நன்மைகளை அருளுவார். இது எப்படி ஆகும், எப்படி ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, அவர் கூட இருப்பார். அல்லேலூயா. அவர் கூட இருந்தா என்ன செய்வான்? எல்லா குறைவுகளும் மாறும். காணா ஒரு கல்யாண வீட்டில் இயேசு இருந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா குறைவுகளும் என்ன செய்கிறதா? ஆச்சரியமான ஆசீர்வாதமாய் மாறுகிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எந்த இடத்திலும் செப்பனியா 3:17 சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் என்ன செய்வாராம்? அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார் போட்டு. அன்பின் நிமித்தம் என்ன செய்வாராம்? தம்முடைய அன்பின் நிமித்தம் உட்கார்ந்துட்டு இருப்பார். நம்ம கூட என்ன செய்வார்? உட்கார்ந்து இருப்பார். நம்ம வீட்டில் வந்து என்ன செய்வார்? உட்கார்ந்து இருப்பார். உள்ள உட்கார்ந்து இருக்கிறவர் எப்படிப்பட்டவராம்? வல்லமையுள்ளவர். ஆண்டவருக்கு மகிமை. ஏதோ சும்மா ஆள் உட்கார்ந்து இல்லை, உள்ள உட்கார்ந்து இருக்கிறவர் எப்படிப்பட்டவரா? யூத ராஜ சிங்கம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் ராஜாதி ராஜா. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் வந்து என்ன செய்வாரா? நம்மை நேசிக்கிற அந்த நேசத்தின் நிமித்தம் நம்ம கூட உட்கார்ந்து இருப்பார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. சந்தோஷமா இருங்க, மகிழ்ந்து களி கூறுங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் அவர் மாத்திரமல்ல. ஆக 2:5 சொல்லுகிற போது சொன்னார், நான் வாக்குத்தத்தம் பண்ணினபடி நீங்க எகிப்திலிருந்து புறப்பட்ட போது நான் உங்களோடு கூட ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினேன். அந்த வாக்குத்தத்தத்தின்படி என் ஆவியானவரும் உங்கள் நடுவிலே இருப்பார், பயப்படாதிருங்க. மாதம் முழுவதும் அதுதான், தேவன் கூட இருப்பார். அந்த திரியேக தேவனுடைய வல்லமை நம்மோடு கூட இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் சந்தோஷம், ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி. ஏசாயா 12:6 சொல்லுகிறது, சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருப்பார். அல்லேலூயா. அவர்தான் பெரியவராய் இருப்பார். ஆகையினால ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், அவர் பெரியவராய் இருப்பார். அவரை விட பெரிய காரியம் ஒன்றும் இல்லை, அவரை விட வல்லமை உள்ளது ஒன்றும் இல்லை, அவரை விட மகிமையானவைகள் ஒன்றும் இல்லை. அவரே கூட இருப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்துவார்.